Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோவக்காயும் கத்திரிக்காயும் வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். ஒரு செமி கிரேவி. இது வந்து பொரியலாகவும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை சாப்பாட்டில் பெரட்டி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி கூட தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்யறதுக்காக ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக கருவேப்பிலை, தட்டுன பல் ஒரு 6-7 பல் பூண்டு தட்டி சேர்த்துருக்குறேன். இது கொஞ்சம் வதக்கட்டும். கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா கலர் மாறி நல்லா வதங்கணும். அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதே கத்திரிக்காய் கோவக்காய் பொரியலை வந்து நான் வந்து நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம், ரொம்ப குட்டியாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி வெரைட்டி ரைஸ் மாதிரி கொடுத்துடலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டதுக்கு அப்புறமா நம்ம கோவக்காயை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சு அதை சேர்த்துருக்குறேன். இது வந்து நல்லா வதங்கணும். இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து கோவக்காய் வந்து முக்கால் பதத்துக்கு நமக்கு வதங்கிடணும். வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்க்கணும். ஏன் அப்படின்னா கோவக்காய் வதங்குறதுக்கு ரொம்ப லேட்டாகும், கத்திரிக்காய் சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் நம்ம வந்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் மூடி வச்சு கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். இடைக்கிடைக்கு திறந்து நல்லா வதக்கி விட்றலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம சாப்பிட்டு பார்த்தாவே தெரியும் நமக்கு முக்கால் பதம் வதங்கிருச்சு. இதில் வந்து கத்திரிக்காயை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து கோவக்காயும் கத்திரிக்காயும் சம அளவில் எடுத்திருந்தேன். இப்போ வந்து கத்திரிக்காயை சேர்த்துட்டு அதையும் வந்து இந்த காயோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் மசாலாவெல்லாம் சேர்த்து பிடிச்சி வெந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி போட்டு தான் நம்ம வந்து இதை வதக்கி எடுக்கணும். பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி இருக்குது. இனி வந்து நம்ம ஒவ்வொரு மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த கோவக்காய் பொரியலுக்கு வந்துட்டு நம்ம கரம் மசாலா சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து கரம் மசாலா சேர்க்கலை. வெறும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு அவ்வளோதான் நான் சேர்த்துருக்குறேன். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து தனி மிளகாத்தூள், இதுக்கு பதிலாக குழம்பு தூள் சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் திரும்பவும் நம்ம வந்து வதக்கி விடலாம். இதில் வதக்கிறது மட்டும்தான் நமக்கு பெரிய வேலையாக இருக்கும். இடைக்கிடைக்கி நம்ம திறந்து திறந்து வதக்கணும். ஏன் அப்படின்னா கோவக்காய் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இப்போ இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா திரும்பவும் மூடி போட்டு மூடி எடுத்துக்கலாம். திரும்பவும் திறந்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரு கால் டம்ளர் விட குறைவாகவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடியில் ஒட்ட ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த சமயம் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி தண்ணி தெளிச்சுட்டு திரும்பவும் கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இதுக்கு இவ்வளோ தான், இதுக்கு தண்ணி. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். இதிலே வந்து சாஃப்டாயிரும். தண்ணி ஊற்றாமல் நம்ம வதக்கினாலும் வதக்கலாம். ஆனால் கோவக்காய் வந்து கொஞ்சம் நரிச்சு நரிச்சிட்டு இருக்கும். இந்த வதங்கினதுக்கப்புறம் ஊற்றினோம் அப்படின்னா கோவக்காயும் கொஞ்சம் சாஃப்டாயிரும். சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு கோவக்காய் பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு டைம் இருந்துச்சுன்னா இன்னி கூட நம்ம வந்து சிம்மில் வச்சு வச்சு நல்லா வதக்கி எடுக்கலாம். ஆனால் ரொம்ப விட்டாலும் நமக்கு வந்து கத்திரிக்காய் வந்து அடையாளம் தெரியாமல் போயிடும். அதனால் அப்படி வேண்டாம், ரெண்டுமே நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்குலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பொடியை கட் பண்ணிட்டிங்கன்னா வெரைட்டி ரைஸாக கூட தாளித்து பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் ரசத்து கூட எது கூட வேணால் எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான பொருட்கள் தான் தேவை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வச்சிருந்து செய்ய சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.